எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மொழியோட ஒரு சின்ன விதிய கத்துக்கிட்டா அதுவே இன்னும் ரெண்டு மொழிகளை சுலபமா புரிஞ்சுக்க உதவும்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஆங்கிலம், இந்தி, தமிழ் இந்த மூன்று மொழிகள்லயும் இருக்கிற ஒரு பொதுவான வினைச்சொல்லோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம்.
நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு வாக்கியம் இல்லையா? ஆனா இதே வாக்கியத்தை நம்ம இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ்ல சொல்லும்போது அந்த மொழிகளோட அடிப்படை அமைப்பு எவ்ளோ அழகா மாறுதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த பயணத்தை ஆரம்பிக்க நாம முதல்ல பி என்ற வினைச்சொல்ல பத்தி தான் பேசணும். கேக்குறதுக்கு இது ஒரு சின்ன வார்த்தை மாதிரி தெரியலாம், ஆனா இதுதான் வாக்கியங்களோட இதயம் மாதிரி. இத நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், மத்த மொழிகளை கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாயிடும்.
சரி, நம்ம முதல் படிக்கு தயாரா? நாம நம்மள பத்தியும் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பத்தியும் இந்த மூணு மொழிகள்ல எப்படி பேசுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்மளோட கற்றலுக்கு ஒரு நல்ல அடித்தளமா இருக்க போகுது.
இங்க பாருங்க, இங்கிலீஷ்ல I am a ஸ்டூடெண்ட்னு சொல்றோம். ஹிந்தில மே வித்யார்த்தி ஹூ அப்படின்னு ஒரு வார்த்தை கடைசில வருது. ஆனா தமிழ்ல நான் மாணவன்னு சொல்றோம். இங்க வினைச்சொல் வெளிப்படையா இல்ல, அந்த வாக்கியத்துக்குள்ளேயே அது ஒளிஞ்சிருக்கு. சரி, இப்போதைக்கு அந்த ஹிந்தி வார்த்தையான ஹூன மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த அமைப்பை கவனிச்சிங்களா? எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருங்க. ஹிந்தியில நான் அல்லது மேன்னு ஒரு வாக்கியம் ஆரம்பிச்சா அது எப்போதுமே ஹூன்னு தான் முடியும். மே ஹுஷ் who, May doctor who. ரொம்ப சீரா இருக்கு இல்லையா?
இப்போ அடுத்தத முயற்சி பண்ணலாம். You are smart. தமிழ்ல நீங்கள் புத்திசாலி. மறுபடியும் தமிழ்ல வினைச்சொல் மறைஞ்சிருக்கு. ஆனா ஹிந்தில கவனிங்க, தும் ஹோஷியார் ஹோ. முதல்ல நாம பார்த்த அந்த ஹூன் இப்போ என்னவா மாறிருக்கு? ஆமா, அமைப்பு மாறுது. மெயின்னு சொன்னா who no, தும்மின்னு சொன்னா ஹோ நோ, வினைச்சொல் மாறுது. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, ஹிந்தில வினைச்சொல் யார் பேசுறாங்கங்கறத பொறுத்து ரொம்ப அழகா மாறுது.
சரி, இப்போ நாம நம்மள பத்தியும் முன்னாடி இருக்கிறவங்கள பத்தியும் பேசிட்டோம். அடுத்ததா மத்தவங்கள பத்தியோ அல்லது பொருள்கள் பத்தியோ பேசும்போது இந்த விதிகள் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாமா?
இங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஹிந்தில வஹ லம்பா ஹே மற்றும் வஹ் சுந்தர் ஹே, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹேன்ற ஒரே வினைச்சொல்லு தான் வருது. ஆனா தமிழ்ல பாருங்க, அவன் உயரமானவன், அவள் அழகானவள், வினைச்சொல்லோட முடிவே முற்றிலும் மாறுது.
இது ஒரு அற்புதமான வேறுபாடு. ஹிந்தில பாலின வேறுபாடு இல்லாம ஹே எளிமையா இருக்கு. ஆனா நம்ம தமிழ்ல அந்த வினைச்சொல்லோட முடிவே எழுவாய் ஆணா அல்லது பெண்ணான்னு நமக்கு தெளிவா சொல்லிடுது. அவன்னா ஆணோனோ, அவள்னா ஆள்னோ முடியுது. நம்ம மொழி எவ்வளவு ஒரு திறமையான மொழின்னு பாத்தீங்களா?
இப்போ it is அல்லது அது பத்தி பேசுற வாக்கியங்களை பாப்போம். ஹிந்தில வினைச்சொல் இன்னும் ஹை தான். அதாவது அவன், அவள் மற்றும் அது. ஹிந்தி மொழியில இந்த மூணுக்குமே ஒரே வினைச்சொல் தான். இது விதிகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்குல்ல?
சரி, இப்போ நாம ஒருமையிலிருந்து பன்மைக்கு தாவுவோம். ஒரு குழுவை பத்தி பேசும்போது இந்த வினைச்சொற்கள் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இது இன்னும் சுலபம். We are ஃப்ரெண்ட்ஸா பாருங்க. ஹிந்தில இது ஹம் தோஸ்த் ஹேன்னு மாறுது. அந்த ஹே என்ற வார்த்தை மேல இருக்கிற சின்ன புள்ளி இது பன்மைன்றத காட்டுது. தமிழ்ல வழக்கம் போல நாங்கள் நண்பர்கள்னு எளிமையா முடியுது. அதே போல they are வாக்கியங்களை பாருங்க. ஹிந்தியில வி மற்றும் தே ஆகிய ரெண்டு பன்மை எழுவாய்களுக்குமே ஹேங் என்ற ஒரே வினைச்சொல் தான் பயன்படுத்தப்படுது. ஹம் தோஸ்த் ஹே, வே டாக்டர் ஹே. எவ்ளோ எளிதா இருக்கு.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா தொகுத்து பார்க்கலாம். இந்த மொழிகளோட விதிகள் எவ்வளவு தர்க்க ரீதியாகவும் எளிமையாகவும் இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
இதோ, இதுதான் அந்த ரோமன் இந்தி குறியீடு. பாருங்க. மேன்னா ஹோம், தும்னா ஹோ, he, she, it இந்த மூணுக்குமே ஹே. அப்புறம் வி, தே ரெண்டுக்குமே ஹைம். இப்படி பட்டியலா பார்க்கும்போது இது எவ்ளோ சிம்பிளா இருக்குன்னு புரியுது இல்லையா?
இப்போ நம்ம தமிழ் அமைப்ப பார்க்கலாம். இது இன்னும் சுவாரஸ்யமானது. இங்க வினைச்சொல்லோட முடிவே எழுவாய காட்டிடும். நான்னா ஏன்னு முடியும், அவன்னா ஆண், அவள்னா ஆள், நாங்கள்னா ஓம், அவர்கள்னா ஆர்கள்னு முடியும். ஒரே வார்த்தைக்குள்ள எவ்ளோ தகவல்கள் பாருங்க.
அப்போ நாம கத்துக்கிட்ட மிக முக்கியமான விஷயம் இதுதான். இங்கிலீஷ்ல நாம ஆம், இஸ், ஆர்னு பயன்படுத்துற ஒரு வினைச்சொல் ஹிந்திலையும் தமிழ்லையும் எழுவாய பொறுத்து ரொம்ப குறிப்பிட்ட தர்க்க ரீதியான வடிவங்களா மாறுது.
ஒரு வினைச்சொல், மூன்று மொழிகள், ஒரு புதிய திறவுகோல். இந்த ஒரு சின்ன அமைப்பை புரிஞ்சுக்கிறது ஆயிரக்கணக்கான புதிய வாக்கியங்களை நம்பிக்கையோட உருவாக்க உங்களுக்கு உதவும். இப்போ நீங்க பி வினைச்சொற்களுக்கான குறியீட்டை உடைச்சிட்டீங்க. இந்த அடித்தளத்தை வச்சு அடுத்து என்ன சொல்ல கத்துக்க போறீங்க? உங்க மொழி பயணத்தை தொடர இது ஒரு மிகச்சிறந்த தொடக்கம்.